திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் செயல்படுவது சிறந்ததாக இல்லை. மக்களின் மனதில் தமிழ்நாட்டின் முதல்வர் அவர்கள் இருக்கின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்னை இணைத்துக் கொண்டிருக்கின்றேன். விலகி வருவதற்கு தேர்தல் சீக்கிரமாக வர இருக்கிறது. முடிவு சீக்கிரமாக எடுக்க வேண்டும். அது காலதாமதமானது. அதனால் நான்
பாஜக பேசிட்டு இருக்காரு அப்படின்னாலதான் நீங்க வந்து அவரோட விலகி வந்துட்டீங்கன்னு சொல்லப்படுது. அவரு பாஜக இணையப்படுறாரா
அதிமுகவா சுதந்திரமா செயல்படல, சர்வாதிகாரமாக செயல்படுகிறது.
சார்?
நீங்க கேட்கறீங்களா? நீ உங்க மனசாட்சியை சுட்டி நீங்களே சொல்லுங்க. தமிழ்நாட்டுக்கு இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் தான் தமிழ்நாட்டு மக்களை இந்த தமிழ்நாட்டு முன்னேற்றத்திற்கு பாடுபட்டுக் கொண்டிருக்கிறது. அதனால் இந்த இயக்கத்தில் இணைந்தேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் செயல்படுவது சிறந்ததாக இல்லை. இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களை தமிழ்நாட்டு மக்கள் போற்றுகிறார்கள், புகழுகிறார்கள் என்றால் எல்லோருடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய திட்டங்களை அமுல்படுத்தி மக்களின் மனதில் தமிழ்நாட்டின் முதல்வர் அவர்கள் இருக்கின்றார்கள். நான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விலகினாலும் அண்ணா ஆரம்பித்த தாய் கழகமான திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்னை இணைத்துக் கொண்டிருக்கின்றேன்.
சார், ஓபிஎஸ் விலக என்ன காரணம் சார்?
சார், வெறும் அதிமுக
ஓபிஎஸ் நிலைப்பாடு என்ன? ஏன் அவர்கிட்ட இருந்து விலகி வந்தீங்க? தொடர்ந்து வந்து அதிமுக இணையணும்னு சொல்லிட்டு இருந்தீங்க, முடியல. அடுத்த கட்டமா வந்து வெவ்வேறு கட்சி கூட்டணி அமைக்கலாம் பேசிட்டு இருந்தாங்க, தனி கட்சி கூட தொடங்க சொல்லிட்டு இருந்தீங்க. இந்த சூழ்நிலையில வந்து ஏன் திமுக ஏன் ஓபிஎஸ் நிலைப்பாடு என்னவா இருக்கும்? ஏன் அவரை விட்டு விலகி வந்தீங்க?
அதாவது அவரை விட்டு விலகி வருவதற்கு தேர்தல் சீக்கிரமாக வர இருக்கிறது. முடிவு சீக்கிரமாக எடுக்க வேண்டும். அது காலதாமதமானது. அதனால் நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்தேன்.
அவர் பாஜக எதுவும் போறாரு சார்?
சார், மீண்டும் ஒரத்தநாடு மீண்டும் ஒரத்தநாடு தொகுதி கேட்டு டிமாண்ட் பண்ணி தான் நீங்க வந்து மீண்டும்
அப்படியெல்லாம் எந்த டிமாண்டும் நான் வைக்கல, நானும் கேட்கல.
இவ்வளவு நாளா அதிமுக முகமா இருந்தீங்க.
ம்
கிட்டத்தட்ட அந்த ஐவர் குழுல முக்கியமான ஆட்களா இருந்தீங்க. நீங்க டெல்டா மண்டலத்துல முக்கியமான ஆளாவும் நீங்க இருந்தீங்க அதிமுக. இப்ப திடீர்னு ஒரு கரையை இன்னொரு கரையை வேட்டி கட்டிட்டு போய் நிக்கிறப்ப மக்கள் மத்தியில அது எப்படி இருக்கும்?
திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வந்ததுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட இயக்கம் அது தாய் கழகம். திராவிட கழகம் வந்து சமூக நீதி ஆரம்பித்தது. அரசியலுக்காக வேண்டி மக்களுக்கு சேவை செய்ய ஆரம்பித்தது திராவிட முன்னேற்ற கழகம். அதனால நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்திருக்கின்றேன்.
உங்களோட மாவட்ட செயலாளர்கள் எத்தனை பேர் வந்திருக்காங்க சார்?
சார் சார் ஓபிஎஸ் வந்து பாஜக பாஜக பேசிட்டு இருக்காரு அப்படின்னாலதான் நீங்க வந்து அவரோட விலகி வந்துட்டீங்கன்னு சொல்லப்படுது. அவரு பாஜக இணையப்படுறாரா?
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் இல்லைங்க.
சார், அதிமுக சுதந்திரமா செயல்படுறதா நினைக்கிறீங்களா சார்?
சார், மாவட்ட செயலாளர்கள் யாரும் உங்களோட வந்திருக்காங்களா?
அதிமுக
மாவட்ட செயலாளர்.
நிறைய பேர் வருவாங்க. இருபத்தி ஆறாம் தேதி இணைப்பு விழா இருக்கிறது முதலமைச்சர் தஞ்சையில்.
சார், இப்போதைய அதிமுக சுதந்திரமா செயல்படுறதா நினைக்கிறீங்களா?
ம்
அதிமுக சுதந்திரமா செயல்படுறதா நினைக்கிறீங்க?
அதிமுகவா சுதந்திரமா செயல்படல,
சார்
சார் ஓபிஎஸ்
சர்வாதிகாரமாக செயல்படுகிறது.
சார் ஓபிஎஸ் இடம் இருந்தா எல்லாருமே ஒவ்வொருத்தரா வந்துட்டாங்க.
சார் எட- சார் சார்
இப்ப அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க?
அவர் எப்ப திமுக வர போறாரு?
ஏன்னா அவரு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அது அவரை கேட்கணுங்க.
இல்ல, அவர்கிட்ட எல்லாம்.
சார், எடப்பாடியை முதலமைச்சரை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்லி டிடிவி தினகரன் அந்த கூட்டணிக்கு போறாரு. நீங்க ஏன் போக போக முடியல? உங்களை ஏன் சேர்க்க மாட்டேன்றாரு?
அதாவது என்னை தனிப்பட்ட முறையில் வருவதற்கு அழைத்தார்கள். நான் செல்வதற்கு தயாராக இல்லை. ஒன்றாக இணைந்தால்தான் என்ற நிலைமையில் இருந்தேன். அவர்களுடைய நடவடிக்கை எனக்கு பிடிக்கவில்லை. தமிழ்நாட்டுக்கு இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம்தான் தமிழ்நாட்டு மக்களை இந்த தமிழ்நாட்டு முன்னேற்றத்திற்கு பாடுபட்டுக் கொண்டிருக்கிறது. அதனால் இந்த இயக்கத்தில் இணைந்தேன்.
அதிமுக பாஜக இயக்கிறதா நினைக்கிறீங்களா?
நீங்க கேட்கறீங்களா? நீ உங்க மனசாட்சியை சுட்டி நீங்களே சொல்லுங்க.
உங்களுடைய பதில் சார்.